கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, நான் இப்பொழுது உங்களோடு கூட தானியேலினுடைய புஸ்தகத்தை குறித்து செய்தியை கொடுத்து வருகிறேன். இந்த செய்தியும் அதே தானியேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை குறித்து உங்களோடு கூட நான் தியானிக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, தானியேலுடைய புஸ்தகம் ஒரு சிறையிருப்பின் நாட்களிலே நடந்த சம்பவங்களை தானியேல் கண்டவை கண்ட தரிசனங்களை பற்றி சொல்லுவதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியே நேபுகாத்நேச்சர் ராஜபாரம் பண்ணும் இரண்டாம் வருஷத்தில சொப்பனங்களை கண்டதினாலே அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது என்று சொல்லி வேதாகமத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நேபுகாத்நேச்சர் சொப்பனங்களை கண்டதின் காரியம் என்ன? அவன் படுக்கையிலே படுத்திருக்கும் போது இனிமேல் சம்பவிக்க போகிறது என்ன என்கிற நினைவு அவனுக்குள் எழும்பிற்று. இது தானியேல் இரண்டாம் அதிகாரம் ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். எதிர்காலத்தில் நடக்க போகிற சம்பவங்கள் எப்படி இருக்கும், தன் சாம்ராஜ்யத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற நினைவுகள் அவனுக்குள்ளாய் எழும்பிற்று. அது நிமித்தம் தேவன் அவனுக்கு சொப்பனங்களை கொடுத்தார். ராஜா தன் சொப்பனங்களை தெரிவிக்கும் பொருட்டு பாபிலோனின் சகல சாஸ்திரிகளையும் சோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைத்து சொப்பனம் நான் என்னவென்று கேட்டான். அந்த சொப்பனத்தை, நான் கண்ட சொப்பனத்தை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களிடத்திலே சொன்னான். என் ஆவி கலங்கியிருக்கிறது என்று சொன்னான். கல்தேயர் ராஜாவிடம் சொப்பனத்தை உமது அடியருக்கு சொல்லும் சொல்லும் என்று அவரிடத்திலே கெஞ்சினார்கள். அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம் என்று சீரிய பாசிலே சொன்னார்கள். ராஜா அவர்களுக்கு பிரதித்திரமாக சொன்ன வார்த்தை, என்னிடத்தில் பிறக்கிற தீர்மானம் என்னவென்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும், அதனுடைய அர்த்தத்தையும் எனக்கு அறிவிக்க வேண்டும். இல்லாமற் போனால் நீங்கள் துண்டிக்க துண்டிக்கப்படுவீர்கள் என்று சொன்னான். எல்லோரும் கதி கலங்கினார்கள். உங்கள் வீடுகள் எல்லாம் எருக்கலங்களாக்கப்படும். சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் தெரிவித்தீர்களே ஆகில் என்னிடத்திலே மிகுந்த வெகுமதி வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள். ஆகையால் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு தெரிவிங்கள் என்று சொல்லி அவரிடத்திலே சொன்னார். ஒருவேளை நேபுகாத்நேச்சர் தான் கண்ட சொப்பனத்தை மறந்து போயிருக்கலாம், அல்லது தன்னுடைய ஞானிகள் மெய்யாகவே மறைபொருளை அறிவிக்கிறார்களா என்பதை சோதித்து அறிய வேண்டும் என்று அவன் நினைத்திருக்க கூடும். அதற்கு பாபிலோனிய ஞானிகள் சொன்ன காரியம் என்ன? ராஜா அடியாருக்கு சொப்பனத்தை சொல்வீர்களாக, அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிப்போம் என்றார்கள். ராஜா பிரதித்திரமாக அவரிடத்திலே சொன்ன காரியம், சொப்பனத்தை எனக்கு சொல்லுங்கள், அப்பொழுது அதன் அர்த்தத்தையும் உங்களுக்கு காண்பிக்க முடியும் என்று நான் அறிந்து கொள்வேன் என்று கூறினார். பாபிலோனிய ஞானிகள் தங்கள் இயலாமையினாலே கதர்கிறார்கள். கல்தேயர் ராஜ சமூகத்திலே பிரதித்திரமாக மறுபடியும் கேட்கிறார்கள், ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியிலே ஒருவனும் இல்லை என்று சொல்லி அவரிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரிடத்திலாவது சோசியரிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது இதுவரை கேட்டதில்லை. ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது. மாம்சமாய் இருக்கிறவரோடு வாசம் பண்ணாத தேவர்கள் ஒழிய ராஜ சமூகத்திலே அதை அறிவிக்கத்தக்க ஒருவரும் இல்லை என்றார்கள். சொப்பனத்தை எங்களால் அறிவிக்க முடியாது என்று சாஸ்திரிகள் ஞானிகளும் கூறியதை கேட்ட ராஜா மகா கோபம் உக்கிரமும் கொண்டு பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி அவன் கட்டளையிடுகிறான். பிரியமானவர்களே, தானியேலுக்கும் நண்பர்களுக்கும் பாபிலோனிய ஞானிகளாலே இந்த தீர்ப்பு அவர்களுக்கும் வந்தது. ஆகையால் அவர்களும் அந்த கொலை செய் கொலை செய்யப்படுகிற பட்டியலிலே இடம்பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். பாபிலோன் ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்ட ராஜாவுடைய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய அரியோகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி, இந்த கட்டளை ராஜாவினில் இத்தனை அவசரமாய் பிறந்தது காரணம் என்ன என்று அவன் தெரிந்து கொண்டான். அப்பொழுது அரியோகு தானியேலுக்குரிய காரியத்தை அறிவித்தான். தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தையும் ராஜாவிற்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணினான். பிரியமானவர்களே, தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் அவரோடு கூட இருந்த மூன்று நண்பர்களும் சேர்ந்து இந்த சொப்பன இந்த ஞானிகளை எல்லாம் அழிக்காதபடி காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். தேவன் தானியேலுக்கு சொப்பனத்தின் ரகசியத்தை அறிகிற கிருபையை கொடுத்தார். ஆண்டவர் பிரியமானவர்களே, அறிகிற கிருபையை தானியேலுக்கு கொடுத்தார். ஆகையால் தானியேல் தனியாய் ஜெபித்திருக்கலாம், ஆனால் நண்பர்களோடு ஜெபிப்பது அதிக வல்லமையில் என்பதை தானியேல் அறிந்திருந்தார். ஒருவன் ஆயிரம் பேரையும் இரண்டு பேர் பதினாறாயிரம் பேரையும் துரத்துவார்கள் என்று வேதம் கூறுகிறது. இரண்டு மூன்று பேர் ஒரு மனமா ஒரு மனதாய் வருகிற இடத்தில் நான் வருவேன் என்பது தேவனுடைய வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, அதை நன்கு உணர்ந்தவர்களாய் இவர்கள் எல்லோருக்கும் ஒருவரும் கூட்டு சேர்ந்து பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். அதனாலே தேவ கிருபை தானியேலுக்கு கிடைத்தது. அதன்படி அவர் கூடி ஜெபித்த போது மறைபொருளை வெளிப்படுத்துகிற கர்த்தர் நேபுகாத்நேச்சருக்கு ராக்காலத்திலே சொப்பனத்தை கொடுத்தது போல சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் ராக்காலத்திலே தரிசனத்திலே தானியேலுக்கு வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எவ்வளவு மகத்துவமான தேவன்! அவர் சகலமும் அவருக்கு வெளியரங்கமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த தானியேலுடைய புஸ்தகத்தை நாம் வாசிக்கிற பொழுது தேவன் எதையெல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். தேவனுடைய நாமத்திற்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் சோஸ்திரம் உண்டவராக ஞானமும் வல்லமையும் அவருக்குரியது. பிரியமானவர்களே, இந்த தானியேல் புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் இதுதான். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடினாலே உம்மை துதித்து புகழ்கிறேன் என்று தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற வார்த்தையிலிருந்து சொப்பனத்தின் அர்த்தம் புலனாகிறது. பிரியமானவர்களே, தானியேல் பாபிலோனின் ஞானிகளை அழிக்க ராஜா கட்டளையிட்டு அரியோரிடத்தில் போய் பாபிலோனின் ஞானிகளை அழிக்காதேயும், என்னை ராஜாவின் முன்பாக அழைத்துக் கொண்டு போகும் என்று சொல்லி தைரியமாய் சொல்லக்கூடிய அந்த பெலனை தேவன் தானியேலுக்கு கட்டளையிட்டார். தானியேலுக்கு கட்டளையிட்டார். எவ்வளவு அருமையான ஒரு தேவன், எவ்வளவு அருமையான ஒரு தேவனை நாம் ஆராதிக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ராஜாவுக்கு அர்த்தத்தை தெரிவிப்பேன் என்று சொன்னார். அரியோகு தானியேலை ராஜாவின் முன்பாக தீவிரமாய் அழைத்துக் கொண்டு போய், சிறைப்பட்டு வந்த யூதய தேசத்தாரில் ஒரு புருஷனை கண்டுபிடித்தேன், அவன் ராஜாவுக்கு அர்த்தத்தை தெரிவிப்பான் என்று சொல்லி ராஜாவின் இடத்திலே சொன்ன பொழுது ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டிருக்க கூடும். பிரியமானவர்களே, ராஜா தானியேலிடம் நான் கண்ட சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் எனக்கு அறிவிக்க கூடுமா என்று சொல்லி அவன் ஆச்சரியமாய் கேட்டான். தானியேல் ராஜ சமூகத்திலே பிரயோத்தரமாக சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறதே, அது எவ்வளவு முக்கியமான வார்த்தை என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ராஜா கேட்கிற மறைபொருளை ராஜாவுக்கு தெரிவிக்க ஞானிகளாலும் சோசியராலும் சாஸ்திரிகளாலும் குறிசொல்களாலும் கூடாது. மறைபொருளை வெளிப்படுத்துகிற பரலோகத்தில் இருக்கிற தேவன் கடைசி நாட்களிலே சம்பவிப்பதை ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு தெரிவித்திருக்கிறார். உம்முடைய சொப்பனம் உமது படுக்கையில் உம்முடைய தலையில் உண்டான தரிசனங்களும் என்னவென்றால் என்று சொல்லி அதை அப்படியே தானியேல் சொல்லுகிறான். ராஜாவே, உம்முடைய படுக்கையின் மேலே படுத்திருக்கையில் இனிமேல் சம்பவிக்க போகிறது என்ன என்ற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. அப்பொழுது மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர் சம்பவிக்க போகிறதை உமக்கு தெரிவித்தார். உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டு என்பதினால் அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் வெளியாக்கப்பட்டது. ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசமுள்ளதாய் இருந்தது. அது உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் மிகவும் பயங்கரமாய் இருந்தது. அந்த சிலையின் தலை பசும்பொன்னும், அதன் மார்பு அதன் புயங்களும் வெள்ளியும், அதன் வயிறு அதன் தொடையும் வெண்கலமும், அதன் கால்கள் இரும்பும், அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி கல்மண்ணாய் இருந்தது. நீ பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்து அந்த சிலையை இரும்பும் களிமண்ணாகிய அதன் பாதங்களிலே மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்பொழுது இரும்பு களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னுமாய் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற காலத்தில் இருந்து பறந்து போகிற பதரை போல பறந்து போயிற்று என்று தானியேல் சொப்பனத்தை சொல்லி முடித்தான். அதற்கு பின்பு அதனுடைய அர்த்தத்தை இப்பொழுது சொல்ல வருகிறான். அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்துக் கொண்டு போயிற்று. சிலையின் மோதின கல்லோவென்றால் ஒரு பெரிய பர்வதமாகிய பூமியெல்லாம் நிரப்பிற்று.
சொப்பனம் இதுதான், இதன் அர்த்தத்தை ராஜ சமூகத்திலே நான் இப்பொழுது உமக்கு தெரிவிக்கிறேன் என்று சொன்னான். பொன்னான தலை என்று நீ கண்டீரே, அது உம்மை குறிக்கிறது, நேபுகாத்நேச்சராகிய உம்மை குறிக்கிறது என்று தானியேல் சொல்லும் பொழுது ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டு இருக்கக்கூடும். பொன்னான தலை நீரே ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையும் மகிமையும் உனக்கு கொடுத்திருந்தார். சகல இடங்களில் உள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கையிலே ஒப்பு கொடுத்து உம்மை அவைகள் எல்லாம் ஆளும்படி செய்தார். நேபுகாத்நேச்சராடு நேச்சாராகிய நீர் பராக்கிரமும் வல்லமையுள்ளதாக காணப்பட்ட காணப்பட்டீர். பாபிலோன் பொன்ன பொன்னகரி என்று வேதத்திலே அழைக்கப்படுகிறது. ஏசாயாவிலே பார்க்கிறோம். நேபுகாத்நேச்சர் நாற்பத்தி ஐந்து வருஷம் அரசாண்டான். அதன் பின்பு ஏவில் மெர்தோக் என்ற ராஜா, ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழிலே வாசிக்கிறோம், இருபத்தி மூணு வருஷம் அரசாண்டான். அதன் பின்பு பெல்சாத்சார் என்ற ராஜா, தானியேல் ஐந்து ஒன்னிலே வாசிக்கிறோம், மூணு வருஷமாக மொத்தம் எழுபது வருஷம். இந்த எழுபது வருஷம் தானியேல் பாபிலோனில் தான் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களும் அடிமைகளாக காணப்பட்டார்கள். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் பாபிலோன் ராஜ்யம் என்ற நிலை நிற்பதில்லை என்பதை வெளிப்படுத்தினார். அதன் பின்பு வேறொரு ராஜ்யம் எழும்பும் என்று சொல்லி தானியேல் நேபுகாத்நேச்சார் இடத்திலே சொன்னான். நேபுகாத்நேச்சர் பின்பு கீழ்த்தரமான ஒரு ராஜ்யம், நேபுகாத்நேச்சராகிய ராஜாவே உமக்கு பின்பு கீழ்த்தரமான ஒரு ராஜ்யம் தோன்றுகிறது. சிலையின் மார்பும் புயங்களும் வெள்ளியாக காணப்படுகிறது. பொன்னிலிருந்து கீழ்த்தரமான உலோகம் வெள்ளி, அதிலிருந்து வரப்போகிற ராஜ்யம் நேபுகாத்நேச்சருடைய ராஜ்யத்தை பார்க்கிலும் சற்று கனவீனமாக காணப்படும் என்பதை அறியலாம். கல்தேயின் ராஜாவாகிய பெல்சாத்சார் கொலை செய்யப்பட்டான். மேதியனாகிய தரியு தன் அறுபத்தி இரண்டாம் வயதிலே ராஜ்யத்தை கட்டிக்கொண்டான். தானியேல் அஞ்சு முப்பதிலே பார்க்கிறோம். அதன் பின் கோரேஸ் என்ற பெரிய ராஜா ராஜபாரத்தை கட்டிக்கொள்கிறான். அவனுடைய ஆவி தேவன் ஏவினதனாலே தன் நேபுகாத்நேச்சரால் இடிக்கப்பட்ட ஆலயத்தை கட்ட செருபாபேல் போன்றவர்களை அனுப்பினான். கோரேசுக்கு பின்பு அர்த்த அர்த்தசாஸ்தா ராஜாவாகிறான் வருகிறான். இவனும் பெர்சிய ராஜாதான். இந்த ராஜாவின் அரண்மனையில் தான் நெகேமியா பானபாத்திரக்காரனாக இருந்தான். பிரியமானவர்களே, இந்த ராஜா எருசலேமின் அலங்கத்தை கட்ட நெகேமியாவை அனுப்புகிறான். அர்த்தசாஸ்தாவுக்கு பின்பு அகஸ்வேரு ராஜாவாக வருகிறான். அந்த ராஜாவுக்கு ராஜாஜியாகத்தான் எஸ்தர் காணப்பட்டாள். இவனுடைய காலத்தில் காலத்திலும் யூதர்கள் அடிமையாக காணப்பட்டார்கள். ஆமான் யூதர்களை அழிக்க ராஜாவினிடத்திலே கேட்டு தீர் கேட்டு தீர்மானம் பண்ணின போது மொர்தெகாய் மூலம் அந்த செய்தி எஸ்தர் ராஜாத்தி கேள்விப்பட்டு ராஜாவோடு பரிந்து பேசி யூதர்களுக்கு இரட்சிப்பை பெற்றுக் கொடுத்தாள். அர்த்தசாஸ்திர ராஜா இந்திய தேசம் முதல் எத்தியா தேசம் வரை அரசாண்டான் என்பதை நாம் எஸ்தர் புஸ்தகத்திலே ஒன்னு ஒன்னாம் அதிகாரத்திலே அதி வசனத்திலே வாசிக்கிறோம். பெர்சிய ராஜாவின் மேன்மை வெளிப்படுகிறது. சுமார் இருநூறு வருஷம் ஆயிரத்தி கிமு ஐநூத்தி முப்பத்தி ஐந்து முதல் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து வரை பெர்சிய ராஜாக்கள் ஆளுகை செய்கிறார்கள். அதன் பின்பு வேறொரு ராஜ்யம் எழும்புகிறது. பெர்சிய ராஜ்யங்களுக்கு பின்பு பூமியெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் ஒன்று எழும்பும். நேபுகாத்நேச்சர் கண்ட சிலையில் வயிறும் தொடையும் வெண்கலமாக காணப்படுகிறது. வெள்ளியை விட வெண்கலம் சற்று கீழ்த்தரமான உலோகம். இது கிரேக்க சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. இது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை விட சற்று பலகீனமாக காணப்படும். மாசிடோனியாவை பிலிப் என்ற ராஜா ஆண்டான். அவன் மகன்தான் அலெக்சாண்டர். கிரேக்க ராஜ்யத்தை ஒரு சாம்ராஜ்யமாக மாற்றினவர் இந்த அலெக்சாண்டர். இவன் இருபது வயதில் ராஜாவாகி உலகமெங்கும் ஆண்ட பெரிய சக்கரவர்த்தி. இந்தியாவின் எல்லை வரைக்கும் கடந்து வந்தான் என்று சரித்திரம் கூறுகிறது. அரிஸ்டாட்டில் என்ற தத்துவ மேதை இவனுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறார். அரிஸ்டாட்டில் அலெக்சாண்டரும் கிரேக்க கலாச்சாரத்தை பரப்பினால் நீ உலகத்தையே ஆளலாம் என்று ஆலோசனை கூறியிருந்தான். அதன் நிமித்தமாய் இவன் மேற்கொள்கிற ராஜ்யங்கள் எல்லாம் கிரேக்க கலாச்சாரத்தை பரப்பி வந்தான். புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. பிரியமானவர்களே, கிரேக்க கலாச்சாரம் இஸ்ரவேலிலும் வேரூன்றி காணப்பட்ட என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இவருடைய ஆட்சியிலும் இஸ்ரவேல் தேசம் அடிமையாய் காணப்பட்டது. அலெக்சாண்டர் முப்பத்தி மூன்றாவது வயதில் மரித்து போகிறான். அவனுக்கு பின் மகன் ஆட்சிக்கு வர இயலாததினாலே அவனுடைய இராணுவ தலைவிகளை தேசத்தை பிரித்து ஆளுகை செய்கிறார்கள். சுமார் நூற்றி இருபது வருஷம் கிமு முன்னூத்தி ஆறு முதல் நூத்தி நாற்பத்தி ஆறு வரை இவர்கள் ஆளுகை செய்கிறார்கள். அதன் பின் வேறொரு ராஜ்யம் விளைவுகிறது. கிரேக்க சாம்ராஜ்யத்திற்கு பின் ரோம சாம்ராஜ்யம் தோன்றுகிறது. இது நாலாவது சாம்ராஜ்யம். இரும்பை போல உரமாய் இருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சிதறடிக்கிறதோ அப்படியே இது நொறுக்கி தகர்த்து போடுகிற ராஜ்யம் ரோம ராஜ்யம். கிமு நூத்தி நாற்பத்தி ஆறிலே துவங்குகிறது. உலக வல்லமை பெற்ற ராஜ்யமாக காணப்பட்டது. இவர்களுடைய ஆட்சியிலும் யூதர்கள் அடிமைகளாக காணப்பட்டார்கள். ரோமரில் ஆட்சி கொடூரமானது. சிலுவையில் அறைதல் போன்ற கொடூரமான தண்டனைகள் இவர்களுடைய ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. ரோம சாம்ராஜ்யமாக அகஸ்துராயினால் கிமு இருபத்தி இருபத்தி ஏழு கட்டமைக்க கட்ட நாட்களிலே கட்டப்பட்டது. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து உருண்டு வருகிறதே, அந்த கல் இயேசு கிறிஸ்து. அவரே வேதம் மூலைக்கல் தலைக்கல் என்று அழைக்கிறது. இந்த கல் எப்பொழுது வைக்கப்பட்டது தெரியுமா? இயேசு கன்னிமரியாளின் பாலகனாக ரோமருடைய ஆட்சியில் தான் பிறந்தார். அகஸ்து ராயனுடைய ஆட்சியின் போது உலகெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று கட்டளை பிறந்தது. சீரியா நாட்டிலே சிரேனி என்பவன் சேசாதிபதியாய் இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லோரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள். அப்பொழுது யோசேப்பும் தன் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடியினாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்ட கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதும்படி கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத்திலிருந்து யூதா நாட்டிலுள்ள பெத்லகேம் எனும் தாவீதுக்கு போகிறான். பிரியமானவர்களே, இதை நாம் நாம் புதிய ஏற்பாட்டு பகுதிகளிலே சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினாலே பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணியிலே கிடத்தினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா ரெண்டு ஒன்னிலிருந்து ஏழு வரை இந்த இதை நாம் இந்த சம்பவத்தை நாம் வாசிக்கலாம். பிரியமானவர்களே, இயேசுவின் பிறப்பு, வளர்ப்பு, ஊழியம், சிலுவையில் அறையப்பட்டு மரித்தல், அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல், பரம்பரை எல்லாம் ரோமர் ஆட்சியில் தான் நடந்தது. இந்த இயேசு பூமியிலே வேறொரு ராஜ்யத்தை நிறுவும்படி வந்தார். அவருடைய முதல் பிரசங்கமே வேறொரு ராஜ்யத்தை பற்றியதாக காணப்பட்டது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லி அவர் பிரசங்கித்தார். பிரியமானவர்களே, இயேசு பரமேறின பின்பு பூமியில் தேவனுடைய ராஜ்யம் சபையாக காணப்படுகிறது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் திறவுகோள்கள் அதை மேற்கொள்ளா மேற்கொள்வதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். மத்தேயு பதினாறு பதினெட்டிலே இதை நாம் காண்கிறோம். கிறிஸ்துவுக்கு பின் சுமார் முன்னூறு வருஷம் வரைக்கும் ரோமர்கள் கிறிஸ்தவர்களை மிகவும் நெருக்கினார்கள். நீரோ போன்ற ரோம சக்கரவர்த்தி அநேகரை கொன்றார். கான்ஸ்டன்டைன் என்ற ரோம சக்கரவர்த்தி கிறிஸ்தவனான பின்பும் ரோம கலாச்சாரங்களை கிறிஸ்துவுக்குள் புகுத்திவிட்டதினாலே உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் வேதத்தின்படி ஜீவித்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொன்னார். இந்த வார்த்தையின்படி மணவாட்டிய சபை வளர்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டே வருகிறது. கல் ராஜ்யமாகி ராஜ்யம் பூமியை முழுவதும் நிரப்புவது எப்போது? சத்துருவின் கிரிகளை முழுவதுமாய் அழிக்கப்படுவது எப்போது? பாதங்களும் கால் விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாய் இருக்கிற நீர் கண்டீரே, அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். ஆகிலும் களிமண்ணோடு இரும்பு கல கலந்திருக்க நீர் கண்டபடியே இரும்பினுடைய உறுதியில் கொஞ்சம் அதில் இருக்கும்.
கல் ராஜ்யம் பூமி முழுமையும் நிரப்புவதற்கு முன்பு ரோம சாம்ராஜ்யத்தின் கடைசி சக்கரவர்த்தி வெளிப்பட வேண்டும். அவன்தான் அந்தி கிறிஸ்து. மணவாட்டி சபையை எடுக்கப்பட்ட பின்பு அந்தி கிறிஸ்து என்னும் பாவ மனுஷன் ரோம சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக வெளிப்படுவான். பிரியமானவர்களே, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவனாக வெளிப்படுவான். பத்து கால் விரல்களைப் போல பத்து ராஜாக்கள் அவனோடு வெளிப்படுவார்கள். நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம் என்று சொல்லி வெளிப்படுத்தினால் பதினேழு பனிரெண்டிலே பார்க்கிறோம். நீர் இரும்பை களிமண்ணோடு கலந்ததாக கண்டீரே, அவர்கள் மற்ற மனுஷரோடு சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோடு இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாது இருப்பார்கள். ஏழு வருஷம் அவருடைய அதிகாரம் பூமியிலே காணப்படும். ஏழாம் வருஷம் முடிவில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ராஜ்யத்தை பூமியிலே நிறுவதற்காய் வருவார். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வெள்ளை குதிரையில் ஏறி அவர் வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமேக அர்மகெதோன் என்ற இடத்திலே சாத்தானோடு யுத்தம் பண்ணி அந்தி கிறிஸ்துவும் கள்ளத்தீர்களும் உயிரோடு பிடித்து அக்கினியும் கந்தகமும் எரிகிற அக்கினியிலே கடலிலே தள்ளுவார். சாத்தானை ஆயிரம் வருஷம் கட்டி போடுவார். இயேசு மீண்டும் இந்த பூமிக்கு வருவார். அவருடைய பாதங்கள் ஒலிவமலையில் நிற்கும். கலிலேயராகிய மனுஷரே, நீங்களே வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள். உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். அப்போஸ்தலர் ஒன்று பன்னிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பின்பு ஆயிரம் வருட அரசாட்சி உண்டாகும். ஆயிரம் வருட அரசாட்சியின் போது கல் ஆகிய கிறிஸ்து பூமி முழுவதும், கிறிஸ்துவினுடைய ராஜ்யம் பூமி முழுவதும் நிரம்பும். கிறிஸ்துவின் இந்த கல்லாகிய இந்த ராஜ்யம் பூமியை நிரப்பும். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடு தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடு படுத்துக் கொள்ளும், கன்று குட்டியும் பால சிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். ஒரு சிறுபையன் அவர்களை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக் கொள்ளும். சிங்க மாட்டை போல வைக்கோலை தின்னும், பால் குடிக்கும் குழந்தை விரியம்பாம்பு வலையிலே விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவரின் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வார் ஒருவரும் இல்லை, கேடு செய்வார் ஒருவரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும் என்று சொல்லி ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வரை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது பூமியில் தோன்றுகிற ராஜ்யங்கள் ராஜாக்கள் எல்லாம் தற்காலிகமானது. இயேசுவே ராஜாதி ராஜா. அவருடைய ராஜ்யம் என்றைக்கும் நிற்கும். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது. இனிமேல் சம்பவிக்க போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்று தானியேல் நேபுகாத்நேச்சரிடத்திலே கூறுகிறான். பிரியமானவர்களே, இப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் முகங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான்.
ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடினாலே மெய்யாய் உங்கள் தேவன் தேவர்களுக்கெல்லாம் தேவனும் ராஜாக்களுக்கும் ஆண்டவர் மறைபொருளை வெளிப்படுத்துகிறமாய் இருக்கிறார் என்று சொல்லி தேவனை குறித்து இந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை சொன்னதின் விளைவாக அந்த இடத்திலே அவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். பிரியமானவர்களே, நேபுகாத்நேச்சர் தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு காரியம் அந்த பாபிலோன் அரண்மனையிலே அந்த நாட்களிலே நடைபெற்றது. பிரியமானவர்களே, பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனை அநேகம் அநேக வெகுமதிகளை அவனுக்கு கொடுத்து அவனை பாபிலோனின் மாகாணம் முழுவதும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரி நியமித்தான். தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதின் பேரில் அவன் தன்னுடைய நண்பர்களான சாத்ராக்கையும் மேசாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான். தானியோ தானியேலோ வென்றால் கொழுமண்டத்திலே இருந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பாருங்கள், தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தின ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை எப்படி ஏற்படுத்துவார் என்று சொல்லி அந்த சிலையை நேபுகாத்நேச்சருக்கு காண்பித்து அந்த சிலையில ஒவ்வொரு பகுதியும் எதனால் எதனாலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவனிடத்திலே சொல்லி, இது யார் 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 என்று சொல்லி இறுதியிலே அவர் எல்லாம் ஒளிந்து போகும் என்று சொல்லி ஒரு கல் வந்து அதை நொறுக்கி போடுவதை காண்பித்தான். அந்த கல் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் கடைசியிலே இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். அவர்களால் தான் இந்த உலகம் அவருடைய மகிமையினாலே நிறைய போகிறது. இந்த அவர் ஆயிரம் வருஷம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இந்த தானியேலுடைய சத்தியம் பழைய ஏற்பாடாக இருந்தாலும் புதிய ஏற்பாட்டு சுவிசேஷத்தை இந்த நாட்களிலே நமக்கு பாடமாக கற்றுத் தந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். பிரியமானவர்களே, எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காணொலி காட்சியை கேட்கிற நீங்கள் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு பகிருங்கள். உங்கள் நீங்கள் ஜெப சிந்தையோடு இந்த செய்தியை முழுவதுமாய் கேளுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த தானியேலுடைய மூன்றாம் அதிகாரத்தை குறித்து நான் உங்களோடு கூட விரைவிலே தியானிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே நாம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமேன். வணக்கம்.